இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் சார்ந்த தொழில் என்ன பண்ணலாம், அதுலேயும் முக்கியமாக இந்த தொழில் பண்ணலான்னு எல்லாருமே கேட்டுட்ருக்குறாங்க. அது என்ன தொழில்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் கொப்பரை. அதாவது தேங்காயை வாங்கி பருப்பு எடுத்து ஓடு தனியாக எடுத்து அதை வந்து நம்ம சேல் பண்ணுறது. இதை பற்றி எல்லோரும் கேட்குறாங்க. இது எப்படி பண்ணலாம், இது ஈஸியாக, இதில் லாபம் கிடைக்குமாங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ தேங்காய் நம்ம வந்து வாங்குகிறோம். தேங்காய் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா ஒரு கம்மியான காஸ்ட்டில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து நீங்கள் பழகணும். அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் நீங்கள் பெருசுப்படுத்தணும், சரிங்களா? இது வந்து ஒரு தேங்காய் தோப்பில் ஒருத்தங்கிட்ட பேசி காய் வாங்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 500 காய் வாங்கணும். நீங்கள் 500 காய் வாங்கி அந்த காய் எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா 8 ரூபா இல்லைன்னா 7 ரூபாக்குள்ளே தான் வாங்கணும். அப்படி வாங்கினா தான் உங்களுக்கு வந்து ஒரு லாபம் நிற்கும், சரிங்களா? ஒரு 8 ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஒரு 500 காய் வாங்குனீங்கன்னா ஒரு 4000 ரூபா சம்திங் தான் வரும். அதை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு போட்டக்கப்புறம் அதை உடச்சி ஓடு தனியாக பருப்பு தனியாக விற்கணும், சரிங்களா? பருப்பு கிலோ, அதாவது எல்லோரும் முக்கியமான கேட்குற கேள்வி, 100 காய்க்கு எவ்வளோ கிலோ வரும் அப்படி கேட்குறாங்க. அதாவது காய்க்கு எவ்வளோ கிலோ பருப்பு வரும்னு கேட்குறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க. 100 காய்க்கு ஒரு காய் 400 கிராம் அந்த ரேஞ்சில் நல்லா பெரிய காயாக இருந்தால் 12 கிலோ வரும் பருப்பு, புரியுதுங்களா? 100 காய்க்கு 12 கிலோ. நாம் மினிமம் 10 கிலோவே போட்டுக்கலாம், சரிங்களா? அப்போ 500 காய்க்கு 50 கிலோ வரும், சரிங்களா? 50 கிலோ போட்டு நீங்கள் கணக்கு பண்ணிங்க, உங்களுக்கு கிலோ எவ்வளோ, உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டு போகுது, சரிங்களா? ஒவ்வொரு ரேட்டில் அட்லீஸ்ட் மினிமம் 80 ரூபாய்க்கு மேலே தான் போகும் கிலோ, சரிங்களா? அதாவது ஒரு கிலோ வந்து 100 ரூபா போகுதுன்னு வச்சுக்கோங்க. 500 கிலோ எவ்வளோன்னு கணக்கு போட்டுக்கங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறீங்களா பருப்பு, தேங்காய், இந்த தேங்காய் உரிக்கிறது, அதை வச்சு உரித்து தேங்காயை எடுக்கிறதுக்கு, அதாவது உரிக்கிறதுக்கு ஒரு காய்க்கு 50 பைசா வாங்குறாங்க உரிக்கிறவங்க. நீங்கள் 500 காய்ங்கிறாலும் நீங்களே உரிச்சுக்கணும், அதுதான் பெஸ்ட்டு. வீட்டில் போட்டுருங்க. வீட்டில் நீங்கள் உங்கள் குடும்பத்தார்கள் யாராச்சும் வேலை செஞ்சுக்கலாம், ஆள் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பெரிய லெவலில் பண்ணிங்கனாலும் அந்தளவுக்கு ஆள் இதுக்கு தேவைப்படாது. இதுக்கு வந்து இட வசதி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் போதும், மற்றபடி எதுவுமே தேவையில்லை. இது ஒரு நல்ல பிஸ்னஸ்ன்னு கேட்டிங்கன்னா நல்ல பிஸ்னஸ், புரியுதுங்களா? இப்போ வந்து நான் வந்து வாங்கி போட்டேன், அப்போ வந்து ரேட் அதிகமாக இருந்துச்சு பருப்பு, அதுக்கப்புறம் ரேட்டே இல்லை, குறைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் குடோனு அந்த மாதிரி உங்கள் வீட்டிலே ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் போட்டு டம்ப் பண்ணி வச்சுருங்க, சரிங்களா? அதை தூக்கி பருப்பு எல்லாம் உள்ளே போட்டு டம்ப் பண்ணி வச்சுட்டு எப்போ வந்து லாபம் வருதோ விலை ஏறுதோ அந்த டைம் நீங்கள் விற்றுருங்க, சரிங்களா? அப்படி பண்ணாலும் உங்களுக்கு லாபம் நிற்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுறது 500 காய் வாங்கி டெஸ்ட் பண்ணுங்கள்.
உங்கள் குடும்பத்தாரில் வச்சு, குடும்பத்தாரே போதும், ஏன் நீங்கள் ஒருத்தரே போதும். இதோட ப்ராசஸ் வந்து 10 நாள். இதை எப்படி பிரிக்கணும், என்ன பண்ணணும்னு அதுக்கு வீடியோ போட்டிருக்கேன், அதிலேயே நீங்கள் போய் பார்த்துங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது என்ன ரேட்டு, உங்கள் பக்கத்தில் இருக்க என்ன ரேட்டுன்னு பார்க்குறதும் உங்களை இதுலேயே கொடுத்துருக்கேன், என்னோடய வீடியோலேயே இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த தொழில் நல்லதாக ஈஸியாக பண்ணலாமான்னா பண்ணலாம். அதாவது முதலீடு வந்து ரொம்ப கம்மி தான். இதுக்கு முதலீடு கம்மியாக போட்டு நல்ல லாபம் எடுக்க முடியும், சரிங்களா? ஏன்னா இதோட ஓடும் நமக்கு காஸ்ட்டு, இதோட மட்டையும் நமக்கு காசு தான், சரிங்களா? எல்லாமே இதில் காசு. நீங்கள் கரெக்டாக வாங்கி 8 ரூபா இல்லை 9 ரூபாய்க்கு வாங்குங்க, வீங்க, நல்லா தொழில் பண்ணுங்கள், பிஸ்னஸ் பண்ணலாம். நன்றி.